எப்பவுமே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி தான். எங்கே எந்த வேலை செஞ்சாலும் மூலமந்திரம் சொல்லுவேன். வேர்ல்டு ஃபுல்லாக என்னுடைய கான்செப்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆமா.
அங்கே கூட அம்மாவுடைய பாட்டு தான் முதல்ல பாடுவேன்.
ஆன்மீக பாடல்கள் 3000 இருக்கா? 3000 பாடல்கள் வந்து நீங்க ஆன்மீகத்துல இசையமைச்சிருக்கீங்க அப்படின்னா அது
நிறைய நிறைய பாட்டுமா நான் இசையமைச்ச பாட்டு தான் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு நான் தான் மியூசிக்கு, இசை கோர்ப்பு இதெல்லாம் பண்ணுன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
கோவில் அடிகளார்னு ஒருத்தர் இருக்கார். எங்களுக்கெல்லாம் அவர் தான் ஆன்மீக குருநாதர். நீங்கள் அவர்கிட்ட இந்த கேசட்டை கொடுத்து வாங்கினா நல்லா இருக்குமே சொன்னால், எனக்கு அடிகளார் யார், அவர் பங்காரடி அதெல்லாம் இல்லை. ஆன்மீகம் எப்படி ஆரம்பிக்குதுன்றது இந்த இடம்தான் முக்கியம். அவர் கேசட் பார்க்குறார், என்ன பார்க்குறார், இப்படி பார்க்குறார். என்னை பார்த்து அவர் சொன்ன முதல் வார்த்தைமா, இந்த பாட்டு மதுரையில் நான் வந்து முதல் முதல்ல பாடுறேம்மா.
ஓ,
என்ன ரெஸ்பான்சிபிள்மா. உடனே கேட்டாங்க ஆடியன்ஸ் எல்லாம், உடனே கேட்டாங்க ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்.
ஆமா.
உடனே தயங்காம இன்னொரு தடவை பாடினேன். கள்ளழகர் அந்த பாட்டு பாடும்போது வராரு இல்லையா கள்ளழகர், அப்போ தண்ணி பீச்சுவாங்கல்ல எல்லாம், அது மாதிரி மழை வந்துதான்.
ஆமா ஆமா ஆமா. கவலை கஷ்டம்ல இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறது கடவுள் மற்றும் இசை. இசை அப்படிங்கிறது பார்த்தா கடவுளின் ஒரு அவதாரம் தானே. அப்ப இசையமைப்பாளர்கள் யாரு? அந்த கடவுளின் அருளை நம்மிடம் இசையாக வந்து சேர்ப்பவர்கள். அந்த விதமாக இன்னைக்கு பிரபலங்களுடன் பக்தி என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற விதத்துல நம்மளுடன் இருப்பது thenisai thendral deva அவர்கள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி, வணக்கம்.
அம்மா வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி.
சிறு வயதுல எல்லாருமே வந்து ஒரு விளையாட்டு பிள்ளையா தான் இருந்திருப்போம். ஆன்மீகம்னா என்ன, வீட்டுல கோயில் போவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்திருக்கும்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
உங்களுடைய நம்பிக்கை எங்க இருந்து துவங்குச்சு?
அம்மாவை பார்த்தேன், அம்மாவின் ஆசை பெற்றேன், சினிமாவுக்கு வந்துட்டேன், எல்லாம் ஓகே. இப்போ அம்மா அவரை நம்பினவங்களுக்கெல்லாம் பல அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க, பல அற்புதங்கள்.
ஆமா.
அதுல இந்த சக்தி அடியனுக்கும் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. அதை அடிக்கடி நான் ஞாபகப்படுத்திப்பேன்.
இது இப்போ அவங்களுடைய அற்புதங்களை நான் சொல்கிறேன். ஒரு நாள் நான் வந்து டிவியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சொன்னேன் இல்லையா, தூர்தர்ஷன் கேந்திராவில்.
தூர்தர்ஷன் கேந்திரா. ஆமா.
அங்கே என்ன சொன்னாங்க, நீங்கள் ஏன் செட்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்க, டெல்லியில் ஒரு எக்ஸாம் ஒரு இன்டர்வியூ நடக்குது, அதுக்கு நீங்கள் போனீங்கன்னா இங்கேயே நீங்கள் ஒரு கம்போசர் ஆகிடலாம், இந்த தூர்தர்ஷன்லேயே ஒரு கம்போசர் ஆகிடலாம், ப்ரொமோஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போது நான் அப்போல்லாம் கேசட்லாம் நிறைய பண்ணுவேன், பக்தி பாடல்கள்லாம் நிறைய பண்ணுவேன். அதை வச்சுட்டு அந்த வேலைக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லி இப்போ டெல்லி போகிறேன்.
ம்.
என் கூட ஒருத்தர் வரேன்னாரு டெல்லிக்கு, என் ஃப்ரெண்டு.
ம்.
கடைசி நேரத்தில் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். நானே டெல்லி அந்த பக்கம்லாம் போகிறது ஃபர்ஸ்ட் டைம்.
ஆஹா. ம்.
பார்த்தா சரி வேறு வழி இல்லை, நான் தனியாக தான் போய் ஆகணும். இப்போ ட்ரெயினில் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு ட்ரெயின் போயிடுச்சு. போக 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 இந்த சிங்கம்லாம் இருக்காங்கல்ல டெல்லி அவங்கெல்லாம் கும்பலாக ஒரு 20 பேர் ஏறிட்டாங்க அந்த ஃபுல்லாக அந்த கம்பார்ட்மெண்ட்டில்.
ஆமா. ம். ம்.
ஒரே கலாட்டா அது இதுன்னு பார்த்தா ஏதோ என்னை வச்சு கிண்டல் பண்ணுற மாதிரியெல்லாம் நான் நினச்சேன்.
ம்.
இருக்கலாம் கூட. என்னடா பண்ணுறது, தனியாக வந்து மாட்டிக்கிட்டோமே இந்த ட்ரெயினில், தனியாக வந்து இந்த ட்ரெயினில் மாட்டிக்கிட்டோமேன்னு ஒரு கவலை.
ஒரு கவலை.
அப்படியே கவலைப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் ஒருத்தர் வராருமா என் பக்கத்தில். ஒருத்தர் வந்தார். அவர் யாருன்னு எனக்கு தெரியல, அவர் முகம் எனக்கு இன்னும் ஞாபகம் வரல.
ம்.
வந்தார். என்ன டெல்லிக்கு போகிறீங்களா தம்பி அப்படின்னு கேட்டார். ஐயா ஆமாங்க ஐயா டெல்லிக்கு போகிறேன். இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களா உங்களை?
<laughs> ம்.
ஆனால் 20 பேர் சிங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டே என்னை போட்டு என்ன தான் கிண்டல் பண்ணுறாங்க தெரியுது, இந்த குங்குமம்லாம் வச்சுட்டு இருக்கிறத வச்சுட்டு, அதனால் பயமாக இருக்குது, டெல்லிக்கு நான் போய் எப்படி சேருவேன்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் தூங்கிடுவானுங்க.
ம்.
டெல்லியில் எங்கே போகிறீங்க? இல்லை ஒரு இங்கே டிவியில் நான் தூர்தர்ஷனில் ஒரு செட்டு போடுற வேலையில் இருக்கேன். நான் இந்த பக்தி கேசட்லாம் பண்ணியிருக்கிறதுனால அதெல்லாம் காமிச்சா உங்களுக்கு இந்த தூர்தர்ஷன்லேயே கம்போசர் வேலை கிடச்சிரும்.
கம்போசர் ஆயிரலாம். ம்.
இது வந்து 465 ரூபா தான் சம்பளம், அது வந்தால் 3500 ரூபா சம்பளம். நீங்கள் டெல்லி போய் இன்டர்வியூ நடக்குது போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக போயிட்டுருக்கேன். போயிட்டு வாங்க, நல்லா நடக்கும். நீங்கள் போகிற இன்டர்வியூ போகிற இடத்துக்கும் இந்த நீங்கள் தங்கி ஏதோ ஒரு ஹோட்டல் சொன்னீங்களா அதுக்கும் ஆட்டோவில் வந்து மொத்தமே 80 ரூபா 100 ரூபா தான் ஆகும்.
ம்.
உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, அதனால் 500 ரூபா கேட்பாங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த ஆட்டோக்காரங்கிட்ட 80 100 எல்லாம் ஹிந்தியில் சொல்லி கொடுத்துட்டாரு எனக்கு.
ஆ.
அதை கேட்டு இந்த ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி நடந்தது.
<laughs> ஆ.
அவன் 500 ரூபா கேட்டான். நான் அந்த ஹிந்தியில் சொன்னார்ல அதை வச்சு கொஞ்சம் பேசி அதை காமிச்சோன்னா 5 மினிட் பைட்டையா ரூமே ஜாக்கி ஆத்தாகெல்லாம் ஒரு 2-3 வார்த்தையை கற்றுக்கிட்டு அவன் மறந்துட்டான் வெந்திக்காரன் போது தெரியுதுன்னு சொல்லி அவனுக்கு வந்து அவர் 80 ரூபாயில முடிச்சுட்டு அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ. ம். எனக்கு ஹிந்தி தெரியும், நீ ஏமாத்த மாதிரி. ஒரு ம்.
எனக்கு உள்ளே கூப்பிட்டாங்கம்மா. மற்றவங்களாம் அசந்துட்டாங்க. சார் என்ன சார் இவ்வளோ பக்தி பாட்டு பண்ணியிருக்கீங்க, கம்போசிங் சீர்காழி கோவிந்தராஜன் பெரிய பெரிய ஆளெல்லாம் பாடியிருக்காங்க. அப்போ நான் சினிமாவுக்கு வரல, அப்போல்லாம் வரல.
ம்.
நீங்கள் தான் சார் கம்போசர்.
ம்.
தூர்தர்ஷனுக்கு போனாங்க. உள்ளே போனேன். உள்ளே போனோடனே ஒரு 5-6 ஆஃபீஸர் இருந்தாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எடுத்த உடனே இதெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா கன்ஃபார்ம் வேலை கன்ஃபார்ம்னு சொல்கிறாங்க.
ம்.
You must, அதாவது உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சா இருக்கணும் அப்படின்னு தெரியுமான்னு கேட்டாங்க.
தெரிஞ்சிருக்கணும். ம்.
கற்றுக்கிறேன் சார், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பட் நான் கற்றுக்கிறேன், நல்லா கற்றுக்கிறேன்னா உனக்கு இந்த வேலை கன்ஃபார்ம் தம்பி, இங்கிலீஷ் நல்லா பழக்கிங்க, ஏன்னா அது ஒரு பெரிய போஸ்ட் அது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ரொம்ப குஷியாக வரேன் வெளியே. ஓகே அம்மா நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சினிமாவில் காட்டுவாங்கல்ல, அது மாதிரி வரேன்.
ஆமாமா.
வெளியே வந்து உட்காந்து எல்லா ஃப்ரெண்டுங்கெல்லாம் சார் உங்களுக்கு கன்ஃபார்ம்டா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஷாக். உள்ளே இருக்கிற ஆஃபீஸர் இருந்தான்ல, அந்த 5 பேரும் வெளியே ஓடி வராங்க.
ஐயோ!
எனக்கு அப்போவே என்ன நம்மளை செலக்ட் பண்ணாங்களே, இவங்கெல்லாம் ஏன் வெளியே ஓடி வராங்கன்னு பார்த்தா ஒரு ஒரு பொண்ணு வருது.
வெளிய வராங்க. ம்.
அந்த பொண்ணு இவங்க வரவேற்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க, நம்ம இன்டர்வியூ தானே வந்திருக்கீங்க, வாங்க வாங்க வாங்க.
ஓ!
நான் அப்போ முடிவு பண்ணிட்டேன், வேலை நமக்கு இல்லை போல் தெரியுது, கன்ஃபார்ம்.
நம்மளுக்கு கிடையாது.
உள்ள அவங்களே அழைச்சிட்டு போகிற, யார் இன்டர்வியூ நடத்துகிறாங்களோ அவங்களே அவங்கள, ஆமாம், அவங்க சாருமதி சம்திங், சாருமதி சம்திங் அவங்க நேம்.
<laughs> அவங்களே வந்து அழைச்சிட்டு போறாங்க. ம்.
உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. கன்ஃபார்ம் அந்த வேலை அவங்களுக்கு. நான் தெரியும் நம்ம பழைய மாதிரி செட்டு அந்த வேலை தான் போகணும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம்.
இப்போ இந்த பக்கம் நான் சினிமாவுக்கு முயற்சி பண்ணி சினிமாவுக்கு வந்துட்டேன்.
ம்.
சினிமாவுக்கு வந்து இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, நான் அந்த இந்திக்காரங்க சிங்கெல்லாம் galatta பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, நீங்கள் போங்க, ஆட்டோவில் ஏறுங்க, போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஒரு நாள் அங்கே ஃப்ரீயாக இருக்கீங்க, செங்கோட்டை தாஜ்மஹால்லாம் போய் பார்த்துட்டு வாங்கெல்லாம் சொன்னார் இல்லையா, அவர் முகம் இன்னும் எனக்கு ஞாபகம் வரல.
ஆமா, ஆமா, ஆமா. ம். பாருங்க. ஆ. ம்.
அதுதான் அம்மாவின் திருவிளையாடல் அற்புதங்கள். அது ஒன்று.
கண்டிப்பா. ம்.
இப்போ போனேன், இதனுடைய கண்டினியூன்னு சொல்கிறேன். இப்போ நான் சினிமாவுக்கு வந்துட்டேன்.
ம். கரெக்ட்.
சினிமாவுக்கு வந்து நான் காரில் ஒரு சாலிடார் டிவி வாங்கணும்னு சொல்லி அப்போது அந்த கம்பெனிக்கு போகிறேன்.
ம்.
அந்த கம்பெனிக்கு போயிட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே என்ன ஷாக். அங்கே இன்ட்ரிக்கு வந்தது இல்லையா, ஒருத்தர் வந்தாங்கல்ல, அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க ரிசப்ஷனில்.
பொண்ணு. ஆமாமாமா. ஆஹா! ம்.
அப்போ அந்த மியூசிக் கம்போசர் வேலைக்கு அவங்க போகலை.
போகல.
நான் அவங்கள பார்த்த உடனே கேட்டேன், நீங்கள் சார்ல தான்? ஆமாம், நீங்கள் தேவா தானேன்னாங்க. ஏன் நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு போகலையா, கம்போசர் போஸ்ட்டுக்கு போகலையா தூர்தர்ஷன் கேந்திராவில்? இல்லை, இது கொஞ்சம் சம்பளம் அதிகமாக வந்தது, நீங்கள் வந்துட்டேன்னாங்க.
ஆஹா!
ஏம்மா நீ அங்கே வரலன்னா எனக்காவது அந்த போஸ்ட்டு கிடைச்சிருக்குமேன்னு சொன்னேன்.
<laughs> கண்டிப்பா.
சார் அந்த போஸ்ட்டுக்கு போயிருந்தா நீங்கள் இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டராக வந்திருப்பீங்களான்னு கேட்டான்.
ம். சரி. கண்டிப்பா. Correct, correct, correct.
அது ஒன்று. அம்மாவின் அற்புதங்கள் இது மாதிரி ஏராளம். அவர் தான் அந்த அம்மா.
அம்மா தான் அது. என்ன போறியா, இவங்கெல்லாம் galatta பண்ணுறாங்களா, குங்குமத்தை கிண்டல் பண்ணுறாங்களா, குங்குமத்தை பார்த்து எல்லாம் சொன்னாங்களா, அது அம்மா. இன்னொன்று, என்னுடைய சன் srikanth deva music director இருக்கார். அவர் வந்து அப்போது 8th standard படிக்கிறார். அவருக்கு ஒரு நாள் பிட்ஸ் மாதிரி வந்து வாயிலெல்லாம் நுர தள்ளி கீழே விழுந்து, நான் அங்கே இருக்கும் அப்போ சினிமா உட்காரல, மயிலாப்பூரில் இருந்தார்.
ஓகே.
அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறோம். ஓடின பிறகு HM hospital நாங்கள் போனால் ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, என்ன வியாதின்னே டாக்டரால் கண்டுபிடிக்க என் ஒய்ஃப் அப்படியே அழையா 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 அழுது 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 அழுது.
முடியல.
நான் ஆஸ்பத்திரியில் போவேன், நைட்டெல்லாம் இருப்பேன், திரும்பி வீட்டுக்கு வருவேன். எதாவது சொன்னாங்களா டாக்டர் அப்படின்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. குழந்தை அப்படியே படுத்துட்டு இருக்காம்மா. அப்படியே அம்மா வச்சம்மா, தாய் தாய்.
ஆமா, தாய் உணர்வை மிஞ்சி வேற என்ன.
அப்போது சரி, அம்மா இருக்கிறா பார்த்துக்குவா, பராசக்தி இருக்காருன்னு. அப்போ அம்மா தான் நம்ம எதுக்குமே வணங்குவோம். அப்புறம் ஒரு நாள் திரும்பி போனேன், ஏதாவது டாக்டர் சொன்னாரான்னு கேட்குறேன். அது ஒரு 10 நாள் ஆகிட்டப்போ, இல்லை இன்றைக்கி தான் பெரிய டாக்டர் வராராம், அவர் வந்து தான் இது என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டாரு.
பார்க்கணும்.
முகம்லாம் உடம்பெல்லாம் அப்படியே தழும்பு தழும்பாக ஆயிடுச்சு.
தழும்பு
அது என்ன கண்டுபிடிக்க முடியல.
முடியல.
அந்த பெரிய டாக்டர் வந்தார், இன்றைக்கி தான் வரப்போகிறாராம்மா 10 மணிக்கு, அவர் வந்து தான் சொல்லணுமா.
ம்.
இல்லைங்க, நேற்று ஒரு கனவு கண்ட நைட்டு எனக்கு அன்றைக்கி பயமாக இருக்குது அப்படின்னா ஒய்ஃப்.
ம்.
என்ன கனவு கண்டம்மா அப்படின்னா, இல்லை நம்ம வீட்டு ஜன்னலில் நம்ம அடிகளார் வந்து பாம்பு ரூபத்தில் ஜன்னல் வழியாக உள்ளே வராரு, எனக்கு அதுலேருந்து பயமாக இருக்குது அப்படின்னு.
ஆஹா.
பாம்பு ரூபத்தில் உள்ள ஜன்னல் வழியாக இறங்கி வீட்டுக்குள்ளே வராரு அப்படின்னு. எல்லாம் என்ன தெரியலையம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். 11 மணி ஆச்சு. உள்ள டாக்டர் எல்லாம் வந்து இது பண்ண பிறகு எங்கள் இந்த டாக்டர் சொல்கிறார், பெரிய டாக்டர் போயிட்டார், யார்கிட்டயும் சொல்லாதீங்க, குழந்தைக்கு அம்மா பார்த்துருக்கு,
ம். ஓ!
அதனால் நீங்கள் சம்பிரதாய பிரகாரம் தலகாணிக்கு பக்க வேப்பிலை எல்லாம் வச்சு திருநெல்லாம் வச்சு குங்குமம் வச்சு விடுங்க.
வேப்பிலை வச்சு. ம்.
அதுவும் அற்புதம். அம்மா வந்து நேற்று நைட்டு கனவுல வேப்பிலையை வச்சுக்கிட்டு பாம்பு ரூபத்தில் உள்ளே வந்தாங்கன்னா அது அம்மை, அம்மா அம்மா வந்திருக்கா.
ம். கனவுல வந்து அத வந்து சொல்றது. கண்டிப்பா. ம்.
அதுக்கு அந்த பெரிய டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டார். பக்கத்துல எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க பேஷண்ட்டு, சொல்லாதீங்க, ஒரு 4 நாள் இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்கள் என்ன பண்ணுவீங்களோ மாரியாத்தாவுக்கு அது மாதிரி பண்ணுங்க.
ம். சம்பிரதாயப்படி.
இது ரெண்டாவது. இது மாதிரி நிறைய அற்புதங்கள்மா. நம்ம தனியாக உட்காந்துட்டு இருந்தால் பக்கத்தில் வந்து உட்காந்து பேசுகிற மாதிரியே இருக்கும்.
இருக்கும்.
அதாவது நிறைய உலகத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு குருநாதர் இருப்பாங்க, எல்லாருக்குமே இருப்பாங்க, ஒருத்தரை நம்புவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
நானும் எல்லா கோவிலுக்கும் போவேன், எல்லா கோவிலுக்கும் போவேன், எல்லா அம்மன் கோவிலுக்கு போவேன், எல்லா கோவிலுக்கும், பெருமாள் கோவிலுக்கு போவேன், ஈஸ்வரன் கோவில், முருகர் கோவில், விநாயகர் கோவில், எல்லா கோவிலுக்கும் போவேன்.
ம். ம்.
பட் எனக்கு ஆன்மீக குருநாதர்னா பங்காரு அடிகளார் என்னும் சித்தர் பெருமான் தான்.
அது வந்து அடிகளார் அவர்கள். ம்.
இது போல நிறைய அற்புதங்கள்.